ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுருக்குக சிம்பிளிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்பர் சிஸ்டம் பார்த்தோம். ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. சிம்பிளிஃபிகேஷன் நெக்ஸ்ட் டாபிக் போகலாம் வீடியோக்குள்ளே. சிம்பிளிஃபிகேஷனில் சம்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன பேசிக்ஸ் இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சம்முக்குள்ளே போகலாம். பின்னம், பின்னம்னா என்ன? ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபைவ் பை செவன் இதுதான் வந்து பின்னம் சொல்லுவோம். இது வந்து எப்படி இருக்குன்னா ஒன்றை விட சின்னது தான் பின்னம். ஒன்றை விட சின்னது தான் பின்னம். இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா சம்மாக கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி லெட்டர்ஸாக கொடுத்துட்டு ஆப்ஷன்ஸில் கேட்பாங்க. பின்னம்னா ஒன்றோட சின்னதாக பெருசாக இல்லை ஒன்றா அப்படின்னு கூட கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே ஃப்ராக்ஷன் வந்து ஒன்றை விட சின்ன நம்பரை தான் ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் மேல் பகுதியை தொகுதின்னு சொல்லுவோம், நியூமரேட்டர். ஓகேவா? ஓகேவா? கீழ் பகுதியை பகுதின்னு சொல்லுவோம். மேலே நியூமரேட்டர், கீழே டினாமினேட்டர். தொகுதி பகுதி இது தெரியும், ஜஸ்ட்டு பேசிக்காக நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஃப்ராக்ஷனில் வந்துட்டு ரெண்டாக பிரிக்கலாம். டூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ப்ராப்பர், ஓகேவா, ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். இன்னொன்று வந்து இம்ப்ராப்பர். இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் சொல்லி ரெண்டாக பிரிக்கலாம். ப்ராப்பர்னால் என்னது? ப்ராப்பராக இருக்கும். அதாவது எப்படின்னா தொகுதி இருக்கு இல்லையா, மேலே மேலே வந்து சின்னதாக இருக்குதுன்னா அதுதான் வந்து ப்ராப்பர். அதாவது three by eight, three by எயிட்டில் த்ரீ சின்னதாக இருக்கா, ஸ்மால். அப்போது மேலே சின்னதாக இருந்தால் அது ப்ராப்பரு, கீழே பெருசாக இருந்தால் அது இம்ப்ராப்பர், பெருசாக இருக்குது. ஓகேவா? இது பேசிக்கு. மேலே சின்னதாக இருந்ததுன்னா ப்ராப்பரு, மேலே பெருசாக இருந்ததுன்னா இம்ப்ராப்பர். ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, இது பாருங்களேன், நைன் பை எயிட்டு. இதை இப்படியே வச்சுக்கூடாது நம்ம. இப்போ என்ன பண்ணால் ஒன் எயிட்ஸ் ஆர் எயிட், மீதி எவ்வளவு ஒன்று பை எயிட்டு இப்படின்னு கூட எழுதலாம். இதுதான் வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம் என்னது? Mixed fraction. Mixed fraction next பார்க்க போகிறது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். அதான் சொன்னோம் இல்லையா, இந்த ஒன்று ஒன்று பை எயிட் இப்படி எழுதுனா அது பேர் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் சொல்லுவோம். ஓகேவா? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுக்காக சொல்லிட்டேன். அடுத்தது சம்முக்குள்ளே போகலாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ராக்ஷனில் இருக்குன்னு வைங்க, எட்டு பை ஏழு, அப்புறம் ஒம்பது பை ஏழு, இந்த மாதிரி பகுதி வந்து சேமாக இருந்தால் தொகுதியை வந்து கூட்டிக்கலாம். தெரியும் இல்லையா? பகுதி சேமாக இருந்தால் இது வந்து கூட்டல் கழித்தலில் மட்டும்தான். பகுதி ரெண்டுமே சேமாக இருந்தால் தொகுதியை மேலே வந்து டைரெக்டாக கூட்டிக்கலாம். எட்டு ப்ளஸ் ஒம்பது பை ஏழு அப்படின்னு போட்டு நம்ம கூட்டிக்கலாம். அதுவே பகுதி சேமாக இல்லைன்னா என்ன பண்ணலாம்? பகுதி சேமாக இல்லைன்னா இப்போது எட்டு பை ஏழு, ஒம்பது பை ஆறு அஞ்சு, ஒம்பது பை அஞ்சு அப்படின்னு இருந்ததுன்னா இதை நம்ம வந்து டைரெக்டாக கூட்ட முடியாது. என்ன பண்ணணும்? எல்சிஎம் எடுக்கணும். எதுக்கு? ஓ ஏழுக்கும் அஞ்சுக்கும் நம்ம எல்சிஎம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தொகுதியை பகுதியை வந்து ஈக்குவல் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? மேலே கூட்டுவோம். ஓகேவா? இதில் வர சம்பளம் பார்க்க போகிறோம், இது தெரிஞ்சுக்கோங்க.
அஞ்சு பை எட்டு, எட்டு பை அஞ்சு இப்படி கொடுத்துருக்காங்கன்னு வைங்க. அஞ்சு பை எட்டு, எட்டு பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்கன்னா இதனுடைய தலைகீழி தானே இது. அஞ்சு பை எட்டுனுடைய தலைகீழி தான் இந்த எட்டு பை அஞ்சு. ஓகேவா? இந்த ரெண்டு பின்னங்களுடைய ஒன்றுக்கொன்று தலைகீழாக இருந்தால் அதனுடைய பெருக்கல் பலன் ஒன்று. அதாவது அஞ்சு பை எட்டு இன்ட்டு எட்டு பை அஞ்சு எவ்வளோ ஆச்சு? ஒன்று. அதாவது அஞ்சுக்கு அஞ்சு போயிடும், எட்டுக்கு எட்டு போயிடும். அப்போது ஒன்று. அப்போது இரு இரண்டு பின்னங்கள் ஒன்றுக்கொன்று தலைகீழாக இருந்தால் அதனுடைய பெருக்கற்பலன் என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன சொல்லலாம்? ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேவா?
ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சம் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் பேசிக்லேருந்து போடலாம். Nine by eleven divided by three by seven கொடுத்துருக்காங்கன்னா இதை வந்து எப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப பேசிக் தான், இருந்தாலும் ஒரு ரீகேப். ஓகே, இப்போ இந்த மாதிரி ம வகுத்தலை கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்? முதல்ல பெருக்கலாக மாற்றணும். இந்த வகுத்தலை நம்ம பெருக்கலாக மாற்றணும்னா பெருக்கல் குறி போடணும்னா இதை வந்து அப்படியே தலைகீழாக எழுதணும். செவன் பை த்ரீ, அவ்வளோதான். இந்த வகுத்தலை பெருக்கலாக மாற்றிட்டோம்னா இந்த மூணு பை ஏழுன்றதை ஏழு பை மூணுன்னு அப்படியே தலைகீழாக நம்ம போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ அப்புறம் டேரெக்டாக போட வேண்டியதுதான். என்னது? கீ நடுவில் வந்து ப்ளஸ் இருந்தால் தான் கீழே வந்து சேமாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஆனால் நடுவில் மல்டிப்ளிகேஷன் இருந்ததுன்னா தொகுதியை தொகுதியால் பெருக்கிக்கோங்க, பகுதியை பகுதியால் பெருக்கி ஆன்சர் போட்டுக்கலாம். அப்படியே டேரெக்டாகவே போட்டுக்கலாம். மல்டிப்ளிகேஷன் இருந்தால் அந்த ஒரு பகுதி வந்து சேமாக இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஓகேவா? அப்படியே பெருக்க வேணும். ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, பதினொன்று மூணா முப்பத்தி மூணு அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அறுபத்தி மூணு முப்பத்தி மூணையும் மூணால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். அப்போ மூணால் அடித்தோம்னா ஒரு மூணா மூணு, ஒரு மூணா மூணு. மேலே அடித்தோம்னா ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணா மூணு. அப்போ ஆன்சர் என்ன வருது? Twenty one divided by eleven அப்படின்னு வருது. இது ஒரு சிம்பிளான சிம்பிளிஃபிகேஷன். ஓகேவா? இப்போ செகண்ட் ஒன் பாருங்கள், எது பெரியதுன்னு கேட்டிருக்காங்க. டூ பவர் த்ரீ கொடுத்துருக்காங்க, த்ரீ பவர் டூ கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த சம்ஸ் பெரிய பெரிய சம்ஸ் போடும்போது இதெல்லாம் அங்கே வந்து டவுட் வரக்கூடாது. அதனால தான் நான் இந்த இடத்துல கிளியர் பண்ணுறேன். டூ பவர் த்ரீயை நம்ம வந்து என்னென்னு எழுதலாம்? ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாமா? டூ பவர் த்ரீயை two into two into two அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி த்ரீ பவர் டூ எப்படி எழுதலாம்? த்ரீ பவர் டூவை வந்து ரெண்டு மூணு இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இதை மூணையும் பெருக்குங்க. Two two are four, four two are eight வருது, த்ரீ த்ரீ சார் நைன் வருது. அப்போ இதில் எது பெருசு? இதுதானே பெருசு, இதுதானே பிக்கு, இது ஸ்மால். அப்போது தேர் ஃபோர் இதோட இது நேரம் என்ன இருக்குது? த்ரீ பவர் டூ. அப்போ த்ரீ பவர் டூ தான் பெருசு டூ பவர் த்ரீயை விட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஓகேவா? புரிஞ்சுதா?
இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு சம்மு மூணு பை அஞ்சினுடைய சமான பின்னங்கள் மூணு எழுதுன்னு கேட்குறாங்க. இப்படின்னா என்னென்னா சமமான இருக்கிற பின்னங்கள் எழுதுறதுக்கு எப்படி அப்படின்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த மூணு பை அஞ்சு இருக்கு இல்லையா, இது கூட நம்ம என்ன பெருக்கணும்னாலும் சேம் அதே தான் வரும். இப்போது ரெண்டால் பெருக்கிறோன்னு வைங்க, மேலே ரெண்டால் பெருக்குனா கீழே ரெண்டால் பெருக்கணும். அப்போது மூணு ரெண்டா ஆறு, ஐ ரெண்டா பத்து, இது ஒரு சமமான பின்னம். இந்த மூணு பை அஞ்சும் ஆறு பை பத்தும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி இதே மாதிரி நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ என்ன போட்டுக்கலாம், மூணு போட்டுக்கலாமா? அப்போ போட்டால் மும்மூங்கா ஒம்பது, ஐ மூவா பஞ்சு, அப்புறம் ரெண்டு ஆச்சா. அப்புறம் எடுத்துக்க நாலு போட்டுக்கலாமா, நாலு. அப்போது மேலே நாலாக பெருக்குனா கீழே நாலாக. ஏன் இந்த மாதிரி பண்ணும்போது பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நாலே நாலே அடித்தா ஒன்று ஆகிடும். அப்போது ஒ ஒன் ஒன் இன்ட்டு மூணு பை அஞ்சுன்றது மூணு பை அஞ்சு தான். அதுக்காக தான் மேலே என்னால் பெருக்கிறோமோ அதே தான் கீழேயும் பெருக்கிக்கிறோம். ஒன்றை மட்டும் நம்ம பெருக்கணும்னா, இப்போ நாலு மேலே மட்டும் பெருக்கணும்னா முன்னாங்க பன்னெண்டு பை அஞ்சுன்னு வரும். அப்போ முன்னாங்க பன்னெண்டு பை அஞ்சு மூணு பை அஞ்சு ஒன்றா கிடையாது, அது சமமான பின்னம் கிடையாது. அப்போ சமமான பின்னமாக மாற்றுறோம்னா மூணு பை அஞ்சு கூட சேம் மேலே என்னால் பெருக்கினாலும் கீழே அதே ஆள் பெருக்கணும். ஓகேவா? அப்போது முன்னாங்க பன்னெண்டு, ஐநாங்க இருபது. அப்போ இதெல்லாமே இதுக்கு சமமான பின்னங்கள். அப்போ இது ஒரு சமமான பின்னம், ரெண்டு மூணு. அப்போ மூணு சமமான பின்னம் கண்டுபிடிச்சாச்சா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், டூ is to three அல்லது த்ரீ is to four இவற்றில் எது பெரியதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ ரெண்டு is to மூணுன்றதை ரெண்டு பை மூணுன்னு எழுதலாம். ஈஸ்ட்டு அப்படின்றதுக்கு பதிலாக நம்ம விகிதத்தில் கொடுத்தாங்கன்னா பை வகுத்தலில் போட்டுக்கலாம். ஓகேவா? ரெண்டு பை மூணு மற்றும் மூணு is to நாலு, அப்போ மூணு பை நாலு. ஓகேவா? இதை வந்து தான் நம்ம வந்து எது பெருசுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ ஒன்றும் இல்லை, எது பெரியதுன்னா கீழே பாருங்களேன், சேமாக இருந்தால் சொல்லிடலாம் ஒரே நம்பர். இப்போது கீழே சேமாக இருக்கா? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா கீழே வந்து முதல்ல நம்ம சேமாக கொண்டு வரணும். அப்போது கீழே சேமாக கொண்டு வரணும்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கும். அப்போ மூணு கம்ம நாலுனுடைய எல்சிஎம் மீசியமாக கண்டுபிடிக்கணும். ஓகேவா? முன்னாங்க பன்னெண்டு. எல்சிஎம் கண்டுபிடிக்க தெரியலையா? மூணு நாலுக்கும் எல்சிஎம் எடுத்தால் பொதுவாக எதுவுமே வெளியே வராது, அதனால் அப்படியே டேரெக்டாக பெருக்கிக்கலாம். மூணு பன்னெண்டு. ஓகேவா? அப்போது எல்சிஎம் என்னது? பன்னெண்டு. அப்போ இதை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டூ பை த்ரீ இருக்கு இல்லையா, இந்த பகுதியை மாற்றுறதுக்கு இந்த எல்சிஎம் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த பகுதியை பன்னெண்டாக மாற்றணும். அப்போது இங்கே என்ன சொல்லியிருக்க போன சம்மில், இங்கே எவ்வளோ போட்டாலும் மேலே சேம் அதே போட்டால் இது ஒரு சமான பின்னம்னு சொல்லியிருக்கு. அப்போ இங்கே நமக்கு என்ன வேணும்? பன்னெண்டு வேணும். அப்போ நம்ம இங்கே பன்னெண்டு போடணுன்னா இங்கே எவ்வளோ போடணும்? மூணு கூட ஒரு நாலு பெருக்கணும்னா பன்னெண்டு போடலாம். முன்னாங்க பன்னெண்டு. ஓகேவா? எல்சிஎம் நமக்கு என்ன வேணும்? பன்னெண்டு. அப்போ கீழே பன்னெண்டு வேணும். இங்கே என்ன நம்பர் போட்டால் பன்னெண்டு வரும்? நாலு போட்டால் வரும். அப்படி தெரில அப்படின்னா பன்னெண்டை வந்து இந்த மூணால் வகுத்தோம்னா நாலு கிடைக்கும் அப்படியும் போட்டுக்கலாம். ஓகேவா? அப்போ கீழே நாலு போட்டால் மேலேயும் நாலு போடணும். அப்போ தான் இந்த பின்னம் வந்து சமான பின்னமாக இருக்கும். அப்போ நாலு ரெண்டா எட்டு. போன சம்பளம் சொன்னோம் இல்லையா, அதுதான். ஓகேவா? இப்போ இந்த மூணு பை நாலுக்கு கண்டுபிடிக்கலாம். இப்போ மூணு பை நாலு நமக்கு பகுதி வந்து பன்னெண்டு வேணும்.
அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே வந்து எதால் பெருக்குனா பன்னெண்டுன்னு வரணும். இப்போ நமக்கு நாலா நாலாவது டேபிள் சொல்லணும். One one four are four, two four are eight, three four are twelve. அப்போ இங்கே மூணால் பெருக்கணும், முன்னாங்க பன்னெண்டு. அப்போ மேலேயும் மூணால் பெருக்குங்க, மும்மூங்க ஒம்பது. இப்போ பாருங்கள், பகுதி ரெண்டுக்கும் பாருங்கள் சேம் ஆயிடுச்சா? இப்போ சொல்லணுமா? பகுதி ரெண்டும் சேமாக இருந்தால் நம்ம சொல்லிக்கலாம் ஈஸியாக. அப்போ எட்டு பை பன்னெண்டு, ஒம்பது பை பன்னெண்டு, இதில் எது பெருசு? பகுதி ரெண்டும் சேமாக இருக்குன்னா அப்போ மேலேயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேமாக இருப்பாங்க. அப்போ எட்டு பெருசா ஒம்பது பெருசா? ஒம்பது தானே பெருசு. அப்போ இதுதான் பெருசு. தேர் ஃபோர் என்ன சொல்லலாம்? மூணு பை நாலு தான் பெருசு ரெண்டு பை மூணை விட அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? அப்போ எழுதும்போது த்ரீ is to four தான் பெருசு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான சம்ஸு. இதே மாதிரி தான் நம்ம பெரிய பெரிய நம்பர்ஸ் கொடுத்தாலும் நம்ம போடுறதுக்காக. ஓகேவா? இங்கே பேசிக் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து டேரெக்டாக நம்ம வந்து டக்கு டக்குன்னு போட்டு போயிடலாம். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நாலு பேர் இருக்கணும் மூணு பேர் இருக்கணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்க தேவையில்லை, டேரெக்டாக சம்முக்கு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? புரிஞ்சுதா? இங்கே பாருங்கள், next sum zero point three seven மேலே ஒரு பார் போட்டு இன் பின்ன எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம பின்னத்தில் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி மேலே ஒரு கோடு போட்டிருக்கேன்னா இப்படி போட்டால் என்ன பண்ணணும் அப்படின்னா இது வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? என்னது ரிப்பீட்டடாக வருதுன்னு அர்த்தம். அப்போது zero point three seven three seven three seven என்ன ஆகிட்டே இருக்கும்? த்ரீ செவன் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவன் பாரை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். X equal to zero point three seven bar. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ பாருங்களேன், மொத்தம் எத்தனை நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது? பார். மொத்தம் எத்தனை நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது? One two. அப்போது ஒன் டூ, அப்போ டூ நம்பர் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல ரெண்டு ஜீரோ போடணும். One two hundred. அப்போ hundred x is equal to zero point three seven கூட நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஹண்ட்ரடால் பெருக்கணும். எக்ஸுனா ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவனு, அப்போது ஹண்ட்ரட் எக்ஸ்னால் இதை வந்து ஹண்ட்ரடால் பெருக்கணும். அப்போது ஹண்ட்ரடால் பெருக்கினா என்ன ஆகும்? இப்போ பாருங்கள், இது எப்படி எழுதலாம்? ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவன்றது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போது ஹண்ட்ரட் எக்ஸ் அப்படின்னா எக்ஸு கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஹண்ட்ரடை வந்து பெருக்கிட்டோம். அப்போ zero point three seven into ஹண்ட்ரடுன்னு போட்டோம்னா one three are three, one seven are seven போடுவோம். ரெண்டு ஜீரோ கீழே இறக்குவோம். இப்போ புள்ளி வைக்கக்குள்ளே எப்படி வைப்போம்? ஒன்று ரெண்டு. அப்போது ஒன்று ரெண்டுன்னு வச்சோம்னா எவ்வளோ வந்துச்சு? தேர்ட்டி செவன் வந்துருமா? அப்போ ஹண்ட்ரட் எக்ஸுன்றது எவ்வளவு? Thirty seven point three seven three seven தான் வந்துகிட்டே இருக்கும். வருமா? ஆமாம், வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? புரிஞ்சுச்சா? X equal to zero point three seven வச்சுக்கிறோம். ஹண்ட்ரட் எக்ஸுன்னும் போது என்ன பண்ணணும்னா வந்து thirty seven point three seven three seven அப்படின்னு போட்டுன்னே இருக்கணும். இதுவும் த்ரீ செவன் த்ரீ, இந்த பார்னா என்னது? Zero point three seven three செவன்னு போயிட்டே இருக்கும். ஓகேவா? இப்போ ஹண்ட்ரட் எக்ஸ்னால் thirty seven point three seven three seven போயிட்டே இருக்கும். புரிஞ்சுதா? அதனால் நம்ம ஹண்ட்ரடால் பெருக்கணும். இந்த மாதிரி நிறைய சம் கேட்பாங்க. இந்த பார் வந்து எத்தனை நம்பர்ஸுக்கு இருக்குதோ அத்தனை ஜீரோ போட்டு இந்த இடத்துல நம்பரை வந்து பெருக்கணும் நம்ம. ஓகேவா? இப்போ எதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோன்னா, இப்போ பாருங்களேன், இப்போ நூறு எக்ஸ்லேருந்து இந்த எக்ஸை கழிச்சோம்னா வைங்களேன், என்ன வரும்? இப்போ நூறு எக்ஸுன்றது எவ்வளவு? Thirty seven point three seven three செவனா? எக்ஸ் எவ்வளவு? எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஓகேவா? எக்ஸ்ன்றது எவ்வளவு? Zero point three seven three seven எக்ஸட்ராவா? இப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்கள். ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா இங்கே என்ன இருக்கும்? நைன்ட்டி நைன் எக்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், தேர்ட்டி செவன் பாயிண்ட் இதெல்லாமே போயிடும். செவனுக்கு seven zero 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 போயிட்டே இருக்கும். அப்போது ஆன்சர் என்ன வரும்? தேர்ட்டி செவன் வரும். அப்போ நைன்ட்டி நைன் எக்ஸ் என்ன வரும்? தேர்ட்டி செவனாக இருக்கும். அப்போ எக்ஸ் வேணும் நமக்கு. X equal to thirty seven by ninety nine. இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகேவா? X is equal to thirty seven by ninety seven ninety nine. ஓகேவா? X equal to thirty seven by ninety nine இது வந்து போட்டாச்சு. ஓகேவா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? பின்ன எண்ணில் எழுதணும். பின்னம்னா என்னது? ஃப்ராக்ஷனில் எழுதணும். ஓகே, எழுதியாச்சா ஃப்ராக்ஷனில்? அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, புரிஞ்சுதா?
நம்ம சம்ஸுக்கு போயிடலாம். ஓகேவா? எக்ஸாமில் கேட்குற சம்ஸுக்கு போயிடலாம். இப்போல்லாம் நான் இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே நான் பேசிக்ஸு இப்படி தான் வந்து நம்ம சம்ஸுக்குள்ளே கண்டுபிடிப்போம். அதை வந்து முன்னாடியே வந்து எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ சம்ஸ்குள்ளே போகலாம். இப்போ இதுவே கொஞ்சம் டீட்டெயில்டாக கேட்பாங்க, அது எப்படின்னு போட்டு பார்க்கலாம்.
அடுத்தது நம்ம சம்ஸ்குள்ளே போயிடலாம். Next sum, next question, next sum பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சம் அதே மாதிரி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஒன்பதாவது சம்.
ஓகே கைஸ், நான் இதில் மொத்தம் ஒம்பது சம்ஸ் தந்திருக்கேன். இதை நீங்கள் போட்டு பாருங்கள், ஆன்சரை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கான சால்வேஷன் நாளைக்கு பார்க்கலாம். Thank you, bye.